அம்மா தாயி, சாப்பிட்டு நாலு நாள் ஆச்சுமா, ஏதாவது இருந்தா தர்மம் பண்ணுங்கம்மா.
அம்மா, என்கிட்டலாம் காசெல்லாம் இல்லம்மா.
அம்மா ஒரு பத்து ரூபா இருந்தா போடுங்கம்மா, நல்லா இருப்பீங்க.
அம்மா, என்கிட்ட ஒரு பத்து பைசா கூட இல்ல.
எது வேலைக்கு போற மாதிரி நல்லா டீசெண்டா இருக்க, பத்து பைசா கூட இல்லைங்கிற? ஏ எதுக்கு அழுகுற?
வேலைக்கு போறேன், அதுவும் ஐடி கம்பெனிக்கு போறேன். ஆனா சம்பளம் கொடுத்து ஆறு மாசம் ஆச்சு, கையில பத்து பைசா கூட இல்ல. என்ன பண்றதுன்னே தெரியல.
பேசாம நம்ம கம்பெனிக்கு வந்து வேலைக்கு சேர்ந்துக்கிறியா?
உங்க கம்பெனியா? என்ன வேலை?
இப்ப நான் பண்றேன்ல அதான் வேலை.
ஆனா இதுக்கெல்லாம் நான் படிச்சுட்டு வரலையே.
ஏ இதுக்கெல்லாம் படிப்புல தேவையில்ல. அம்மா சாப்பிட்டு நாலு நாள் ஆச்சுமா, ஏதாவது இருந்தா தர்மம் பண்ணுங்கம்மா. இப்படி நடிக்க தெரியும்ல, இது போதும். இப்படி நடிச்சா தட்டுல காசு போட்டுருவாங்க. ஒரு நாளைக்கு மூவாயிரம் ரூபாய் நாலாயிரம் ரூபாய் சம்பாதிக்கலாம். உனக்குதான் இங்கிலீஷ் தெரியும்ல, நீ என்ன பண்ற, சர்ச்சுக்கு முன்னாடி போய் உட்காந்துக்க. நிறைய ஃபாரினர்ஸ் எல்லாம் வருவாங்க. நீ அங்க போய் பிச்சை எடுத்தேன்னு வையேன், உனக்கு அப்படியே ஃபாரின் டாலர்ஸ் எல்லாம் போடுவாங்க. நல்லா இங்கிலீஷ்ல பேசி பிச்சை எடுக்கணும். வயிறு முட்டை சாப்பிட்டு இருந்தாலும் மூணு நாள் சாப்பிடல நாலு நாள் சாப்பிடல வயிறு பசிக்குது இப்படி நடிக்கணும், சரியா? எங்க நடி?
அம்மா, சாப்பிட்டு மூணு நாள் ஆச்சுமா, எல்லாம் இருந்தா பிச்சை போடுங்கம்மா.
ஆஹ் சூப்பரா நடிக்கிற. போயிட்டு நாளைக்கு வேலைக்கு சேர்ந்துக்க, சரியா?
அம்மா, உண்மையிலேயே சாப்பிட்டு மூணு நாள் ஆச்சுமா. ஒரு இருபது ரூபா இருந்தா கொடுங்களேன், சாப்பிட்டு போறேன்.
இந்தா ஐநூறு ரூபா வச்சுக்க. நல்லா சாப்பிட்டுட்டு நாளைக்கு டியூட்டில வந்து ஜாயின் பண்ணிக்க, சரியா?
நான் வேணா இப்பவே டியூட்டில ஜாயின் பண்ணிட்டா?
ஆஹ் இப்ப போய் நல்லா சாப்பிட்டுட்டு நாளைக்கு வாமா.